நாட்டின் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் நாடாளுமன்றத்தில் இன்று கேள்வி எழுப்பப்பட்டது.
வாகனத்திற்கான தீர்வு இப்போது சென்ட்ரல் பினான்சிடமிருந்து.
மாத்தறை வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டமையை அடிப்படையாக கொண்டு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச உள்ளிட்ட உறுப்பினர்கள் கேள்வி எழுப்பினர்.
ගරු කතානායකතුමනි, බරපතල තත්ත්වයක් උද්ගත වෙලා තිබෙනවා.
நாட்டில் தற்போது ஒரு இக்கட்டான நிலை ஏற்பட்டுள்ளது. பாரிய அச்சுறுத்தல் நிலை ஏற்பட்டுள்ளது. சபாநாயகர் அவர்களே, பொதுமக்கள் தினத்தன்று வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் அவருடைய அறைக்குள் வைத்தே சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளார். மக்கள் பிரதிநிதி ஒருவர் பொதுமக்கள் தினத்தன்று சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். தற்போது தேசிய பாதுகாப்பு எங்கு செல்கிறது? அதற்கு என்ன நடந்துள்ளது?
මොකද්ද මේ ජාතික ආරක්ෂාවට වෙලා තියෙන්නේ?
இதன்போது அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கேள்விகளுக்கு பதில் வழங்கினார்.
වැලිගම ප්‍රාදේශ සභාවේ සභාපතිවරයාට වෙඩි තැබීම සම්බන්ධ සිදුවීම වාර්තා වුණා.
இந்த துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அது தொடர்பான அறிக்கையை விரைவில் நாடாளுமன்றத்திற்கு சமர்ப்பிப்போம். குற்றங்களை நிறுத்துவதற்கே நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. பிரதேச சபை உறுப்பினர்கள் மாத்திரமன்றி நாட்டின் அனைத்து பிரஜைகளின் பாதுகாப்பையும் உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. குற்றங்கள் புரையோடி போயுள்ள நாடாக நமது நாடு காணப்படுகிறது. அவற்றை இல்லாது செய்வதற்கே அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. குற்றச் செயல்களில் ஈடுபடுவோர் தொடர்பில் தகவல்கள் தெரிந்தால் நீங்களும் தெரியப்படுத்துங்கள். இந்த சம்பவம் தொடர்பில் உரிய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
විමර්ශන ප්‍රගතිය මේකට අදාළ කරන අත්අඩංගු ගැනීම පිළිබඳව කරුණු ඉක්මනටම පාර්ලිමේන්තුවට වාර්තා කරනවා.